அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, மாவு சட்னி திடீர்னு ஒரு கெஸ்ட் வந்தால் சீக்கிரம் வந்து சட்னி வைக்கிறதுக்கு ஒரு மாவு சட்னி ஒரு ஐடியா சொல்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு பெருஞ்சீரகம் போட்டு நல்லா வெடிக்குது, வெடிச்சிருச்சு. நல்லா பூண்டு ஒரு ப ஒரு பல்லு நெரு நசுக்கி வச்சுருக்கேன், அந்த பூண்டு பல்லு போடணும். பூண்டு கொஞ்சம் சேர்ந்தோடனே அடுத்து வெங்காயம், வெங்காயம் போட்டு நல்லா சிவக்க வெங்காயத்தை நல்லா வதக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி போடணும். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போடணும். தக்காளி நல்லா வதக்கணும். உப்பு போடணும். உப்பு போட்டால் உங்களுக்கு சீக்கிரம் வதங்கும் தக்காளி. நல்லா தக்காளி வதங்கின பிறகு ஒரு விருந்தெல்லாம் வந்துச்சுங்க, விருந்தெல்லாம் வந்துச்சுன்னா சீக்கிரத்தில் சட்னி அரைக்க வேணாம், மிக்சியில் இல்லைன்னா கூட நம்ம இது வந்து மாவு சட்னின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து திடீர்னு டக்கு டக்குன்னு செய்கிற ஒரு சட்னி. பார்த்திங்கன்னா அவசரமாக ஒரு ஒருத்தவங்களுக்கு டிஃபன் கொடுக்கணும் அப்படின்னா உடனே இதை அப்படியே டக்கு டக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணி இதை கொடுத்துர்லாம். அதுக்கு பேர் தான் மாவு சட்னி. நமக்கு வேலையை ஈஸியாக முடிஞ்சிடும்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சா, கொஞ்சம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள், சக்தி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா நல்லா கலர் நல்லா இருக்கும்.
தனி மிளகாத்தூள்
மஞ்சள் பொடி, கொஞ்சம் சாம்பார் பொடி, எல்லாம் கலந்ததில்ல, அதனால கொஞ்சம் சாம்பார் பொடி.
அதுவும் போடணுமா?
ஆமாம், அவ்வளோதான். கொஞ்சம் கரம் மசாலா, நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா போதும், ரொம்ப சேர்த்துக்கணுங்க அவசியம் இல்லை. இது நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடணும் தான். கடைசியில்
தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு
ம்
கொஞ்சம் வே
கொதிக்க விடணும். நல்லா கொதிச்ச பிறகு கொஞ்சம் வேகட்டும், கொதிக்கட்டும் நல்லா.
ஆ
அப்புறம் பார்த்து கொதிச்சு பாருங்க, நல்லா சுண்டி வந்துருச்சு. வந்த உடனே கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன்ல, கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் கரைச்சிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எடுத்தால் போதும். அது ஊற்றிட வேண்டியதான்.
ஆ
கடலை மாவு ஊற்றணுமா கொஞ்சம் பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை இட்லிக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்குன்னு வச்சுங்க டக்குன்னு செய்யலாம். வந்து அது வேணும் இது வேணும் கிடையாது. வெங்காயம் தக்காளி இருந்துச்சுன்னா நறுக்கிட்டு அப்படியே கடலை மாவு ஊற்றி இந்த பக்கத்தில் பாருங்கள் தோசையும் ஊற்றியாச்சு. தோசையும் சட்னி குழம்பு, தக்காளி சட்னி ரெடி, மாவு சட்னி ரெடி, தோசையும் ரெடி. வாங்க சாப்பிட. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் இந்த சட்னி. ஒரு நாளைக்கு உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். தோசையும் ஊற்றி சுட சுட ரெண்டு தோசை வாங்க சாப்பிடுவாங்க. கமான் பண்ணுங்க, லைட் லைக் பண்ணுங்க எல்லாரும்.
அவ்வளோதான். நான் இதுக்கப்புறம் ஒன்றும் தே போடலாம் வேணாம்.
அவ்வளோதான், இறக்க வேண்டியதான்.
இறக்கி வச்சு சாப்பிட்றலாம்.
ஆமாம், ரொம்ப கொதி ரொம்ப கொதிக்க தேவையில்லை.
ஆ
ஏன்னா ரொம்ப கொதிச்சா கொஞ்சம் ஆயிரும். இப்போ கெட்டியாக வந்துருச்சு பாருங்க.
கேக் ஆ
இது போதும். உப்பு போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, சட்னி ரெடி. அவ்வளோதான்,
ஓகே.
தோசையும் ரெடி. தோசையும்
இந்த பக்கம் த சைடில் தோசை.
ஒரு பக்கம் சட்னி, தோசை, தக்காளி சட்னி ரெடி. பேரம்பேத்திங்களுக்கு ரெடி பண்ணியாச்சு ஒரு நிமிஷத்தில்.